வணக்கம் மக்களே, இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு போலி பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்ப்போம். ஒரு கப்பு மைதா மாவு போட்டுக்கிட்டேன். ஐயோ தலை க தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த அளவுக்கு போலி மாவு பிணைஞ்சிக்கிடணும். மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ மரச்சீனி கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா இந்த மிக்சியில் துண்டு துண்டாக வெட்டிக்கிடுவோம். மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ரெண்டு ஏலக்காய். இந்த மாதிரி மரவள்ளி கிழங்க மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ வந்து வெல்லம் வந்து பொடிச்சதை போட்டுக்கிடுதேன். இந்த அளவுக்கு எல்லாம் கலந்து இந்த மாதிரி கையில் நெய் தொட்டுக்கிட்டு இப்படி உருட்டி உருட்டி வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி பூரிக்கு மாவு எடுத்த மாதிரி எடுத்துகிட்டு இப்படி உரு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த உருண்டையை இதுக்குள்ளே வச்சுக்கிட்டு இப்படி எல்லாமே மூடிக்கிடுவோம். இதை வந்து இப்படி நம்ம அழுத்தம் கொடுத்து கல் அங்கே காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் நெய் ஊற்றி போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி ஊற்றியாச்சு. கல்லில் நெய் ஊற்றி போட்டுக்கிடுவோம். சிந்தாமணி சீனி கிழங்கு போலி ரெடி. அதனால தான் சிந்தாமணி கலர்னால சிவப்பாக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டுவாங்க.